ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 30 நாள்லயே 3ல இருந்து 4 கிலோ வெயிட்டை குறைக்கக்கூடிய ஒரு அருமையான வெயிட் லாஸ் தோசா மிக்ஸை பத்தி தாங்க பார்க்க போறோம். இது எந்தவித பக்க விளைவுகளுமே இல்லாம ஆரோக்கியமான முறையில உங்க உடல் எடைய 30 நாட்கள்ல 3ல இருந்து 4 கிலோவை நிச்சயமா குறைக்கும். இந்த தோசா மிக்ஸ் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வெயிட் செக் பண்ணி பாருங்க. 30 நாள் கழிச்சு ஒரு தடவை வெயிட் செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா சொல்ற, 3ல இருந்து 4 கிலோ வெயிட் குறைஞ்சிருக்கும். தொப்பைய குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த தோசா மிக்ஸ ட்ரை பண்ணலாம். இடுப்பை சுத்தி இருக்கிற கொழுப்பை பக்க விளைவுகளே இல்லாம குறைக்கக்கூடியது. இந்த வெயிட் லாஸ் தோசா மிக்ஸ்ல நம்ம சேர்த்திருக்கிற பொருட்கள் கருப்பு கவுனி, கருப்பு உளுந்து, கொள்ளு, பாசிப்பயிறு, சீரகம், மிளகு, பூண்டு, வெந்தயம். இந்த தோசா மிக்ஸ் தயார் பண்றதுக்கு முதல்ல கருப்பு உளுந்து, கொள்ளு, பாசிப்பயிறு, வெந்தயம் இத தனித்தனி பவுல்ல எடுத்துக்கிட்டு 12 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அதாவது முதல் நாள் இரவு 9 மணிக்கு நான் இதை ஊற வச்சேன். மறுநாள் காலையில பாருங்க எந்த அளவுக்கு உப்பி இருக்குன்னு. இந்த மாதிரி 12 மணி நேரம் ஊற வச்ச இந்த 4 பொருட்களை சுத்தமான கிளாத்ல எடுத்து திரும்ப ஒரு நாள் அளவுக்கு முளை கட்டி வைக்கணுங்க. நீங்களே பாருங்க, ஒரு நாள் முழுக்க முளை கட்டினதுக்கு அப்புறமா பாசிப்பயிறு, கொள்ளு, வெந்தயம், கருப்பு உளுந்து எந்த அளவுக்கு நல்லா முளைக்கட்டி இருக்குன்னு. இதுல சாதாரணமான பாசிப்பயிரை பயன்படுத்துறதை விட நம்ம முளைக்கட்டின பொருட்களை இதுல பயன்படுத்துறதுனால சத்துக்களும் பல மடங்கு கிடைக்குதுங்க. இப்போ முளைக்கட்டின இந்த பொருட்களை வீட்டு நிழல்ல 3ல இருந்து 4 நாட்கள் காய வைக்கணுங்க. வீட்டு நிழல்ல நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம வாணலில போட்டு லைட்டா வறுத்துட்டு எடுத்து வச்சிடணும். இதே மாதிரி கருப்பு கவுனி, பூண்டு, மிளகு, சீரகம் ஒன்னொன்னையும் தனியா வாணலியில வறுத்து எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ வறுத்து வச்சிருக்கிற எல்லா பொருட்களையுமே நல்லா கூல் பண்ண விட்டுருங்க. நல்லா கூல் ஆனதுக்கு அப்புறமா இதை மிக்சி ஜார்லயோ இல்ல ரைஸ் மில்லையோ கொடுத்து பவுடரா பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நம்மளோட weight loss dosa mix powder ready ஆயிருச்சுங்க. இப்போ நம்ம வெயிட் லாஸ் தோசா மிக்ஸ் பவுடரை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பவுல்ல ஒரு ஆளுக்குன்னா 3ல இருந்து 4 இல்லாட்டி 5 டேபிள் ஸ்பூன் பவுடரை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு இதுல புளிக்கிற மாதிரி கொஞ்சமா தயிரையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கொஞ்சமா தண்ணியையும் சேர்த்து கட்டி இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டை வச்சு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா தோசை தவா சூடானதுக்கு அப்புறமா தோசை ஊத்தி சாப்பிட்டோம்னா அருமையான கிறிஸ்பியான தோசை ரெடி ஆயிருச்சுங்க. இதை ரெண்டாவது முறையிலையும் தயார் பண்ணலாங்க. அது எப்படின்னா, நார்மலா நம்ம இட்லி மாவு அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த இட்லி மாவோட 1 டேபிள் ஸ்பூனோ இல்ல 2 டேபிள் ஸ்பூனோ நம்மளோட weight loss dosa mix பவுடரை போட்டு நல்லா கட்டி இல்லாம கலந்துட்டு இதையும் நீங்க தோசை மாதிரி ஊத்தி சாப்பிடலாங்க. இது கூட தொட்டுக்கிட்டு சாப்பிடுறதுக்கு தக்காளி சட்னி சும்மா செமையா இருக்குங்க. இந்த வெயிட் லாஸ் தோசை மிக்ஸ நீங்க காலையில நைட்டுன்னு உங்களோட டயட்ல ரெகுலரா 30 டேஸ்க்கு மட்டும் சேர்த்து வந்துட்டு பாருங்க. சும்மா ஒரு மாசத்துல, அதாவது 30 டேஸ்லயே 3ல இருந்து 4 கிலோ கண்டிப்பா குறையுங்க.